வணக்கம் ரிஷபராசி அன்பு நேயர்களே. ரிஷபராசிக்காரர்களே, அதிர்ஷ்டத்தின் கதவு பெரிதாக திறக்கப் போகிறது. நீங்கள் நினைத்தது எல்லாம் நடக்கும். யோகம் வெடிக்கப் போகிறது. இனி உங்கள் வாழ்க்கை தங்கத்தின் ஒளியோடு மின்னப் போகிறது. அதாவது ரிஷபராசிக்காரர்கள் நிலம் போல் உறுதியானவர்கள். எந்த புயலும் வந்தாலும் அவர்கள் அசைய மாட்டார்கள். அமைதியாக, மெதுவாக, நிதானமாக, ஆனால் உறுதியுடன் வெற்றியை அடைவார்கள். அவர்கள் மனசு ஒரு கோவில் போல, வெளியில் அமைதி, உள்ளே சக்தி, வாய்மொழி குறைவு, செயலில் நம்பிக்கை கொண்டவர்கள். ரிஷபம் என்றால் நிலைத்தன்மையின் பெயர். அந்த வகையில் ரிஷபராசிக்காரர்களின் ஆற்றல் வெளிப்படையாக தெரியாது. ஆனால் அவர்கள் ஒரு முடிவெடுத்து விட்டால் அதை நிறைவேற்றாமல் விடமாட்டார்கள். இவர்களின் வாழ்க்கை மெதுவான காற்று போல தொடங்குகிறது, ஆனால் புயலால் முடிகிறது. செல்வம், புகழ், நிலம், குடும்பம் நான்கு தூண்களிலும் ரிஷபம் செழித்து நிற்கும். குறிப்பாக ரிஷபராசிக்காரர்களுக்கு பணம் காந்தம் போல குவியும். அவர்கள் பணத்தை சேமிப்பது மட்டுமல்ல, அதை வளர்க்கும் புத்திசாலித்தனம் கொண்டவர்கள். அவர்களின் கையில் இருக்கும் ஒரு சிறிய வாய்ப்பே காலப்போக்கில் பெரிய சாம்ராஜ்யமாக மாறும். 2025 முதல் 2028 வரை பணயோகம் வெடிக்கும். நிலம், வங்கி பங்கு, வணிக வளர்ச்சி, தங்கம், கார் வாங்கும் வாய்ப்பு எல்லாம் ஒன்றாக சேரும். அதே போலதான் ரிஷபராசிக்காரர்களுக்கு 2026 2029 காலம் ராஜயோக வெடிப்பு என்று சொல்லுவார்கள். பல ஆண்டுகளாக காத்திருந்த பதவி, செல்வம், சமூக மரியாதை அனைத்தும் கையில் வரும். சிலருக்கு அரசு தொடர்பான பதவி, சிலருக்கு வெளிநாட்டு வாய்ப்பு. ரிஷபராசி நபர்கள் தங்கள் முயற்சியால் ராஜபட்சம் போல் எழுந்து நிற்பார்கள். அதிலும் முக்கியமாக ரிஷபராசிக்காரர்கள் எந்த துறையில் சென்றாலும் அதன் அடிப்படை தூணாகி விடுவார்கள். அவர்களின் பொறுமை, திட்டமிடும் திறன், நேர்மையான நடை இவைதான் அவர்களை உயர்த்தும். 2025இல் புதிய தொழில் தொடங்கும் யோகம், 2026இல் அதிரடி வளர்ச்சி, 2027இல் லாப வெடிப்பு. நான் ஒரு சாதாரண மனிதன் இல்லை, நான் என் துறையின் ராஜா என்ற நிலை வரப்போகிறது. குறிப்பாக ரிஷபராசிக்காரர்களுக்கு குடும்பம்தான் முதல் ஆசிர்வாதம். அவர்களின் வீட்டில் அமைதி, ஒழுக்கம், அன்பு நிலைத்திருக்கும். சிலருக்கு 2026இல் வீடு வாங்கும் யோகம் உறுதி. சிலருக்கு குடும்பத்தில் குழந்தை வரம். அவர்கள் தங்கள் குடும்பத்திற்காக உழைப்பது தெய்வ வழிபாடாக மாறும். ரிஷபராசிக்காரர்கள் காதலில் மெதுவாக விழுவார்கள், ஆனால் ஆழமாக நேசிப்பார்கள். அவர்களின் பாசம் ஒருமுறை உண்மையானதாக இருந்தால் வாழ்நாளில் நீடிக்கும். திருமணத்திற்காக காத்திருக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு 2025இலிருந்து 2026இல் நல்ல இணைப்பு யோகம். அதாவது கடகம், கன்னி, மகரம், மீனம் ராசியினுடன் இணைப்பு அதிர்ஷ்டம் கூட்டும்.
ரிஷபராசிக்காரர்களுக்கு உடல் நலம் நன்றாக இருக்கும். ஆனால் மன அழுத்தம் எளிதில் வரும். அவர்களுக்கு இயற்கை, இசை, தியானம் மிகப்பெரிய மருந்து. சுக்கிரன் இவர்களின் அதிபதி என்பதால் அழகு, இசை, ஆனந்தம் இவர்களின் வாழ்க்கையின் பகுதிகள். நான் அமைதியாக இருந்தால் என் சக்தி உயர்கிறது. இதுவே ரிஷபராசியின் தத்துவம். பிரபஞ்சம் ரிஷபராசிக்காரர்களை வழிநடத்தும் போது சில சிக்னல்கள் வரும். வெள்ளை பூச்செண்டு, மணலி ஒளி, குளிர்ந்த காற்று, திடீர் இனிமையான சந்திப்பு, இவையெல்லாம் தெய்வம் இது உன்னுடைய நேரம் வந்துவிட்டது என்று சொல்லும் குறிகள். அது மட்டுமில்லாமல் அடுத்த 100 நாட்களில் ரிஷபராசிக்காரர்களுக்கு நிதி பெருக்கமும் பிரளயமும் சேரும். அவர்களின் முயற்சிகளுக்கு பாராட்டும், அவர்களின் உழைப்புக்கு பயனும். ஒரு பெரிய முடிவு வாழ்க்கையும் முழுவதும் மாற்றும். அதுவே அவர்கள் எதிர்காலத்தின் துவக்கம். ஏனென்றால் ரிஷபராசிக்காரர்கள் தெய்வத்திடம் ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டவர்கள். அவர்களுக்கு வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி வழிபாடு, வியாழக்கிழமைகளில் விஷ்ணு வழிபாடு மிகுந்த பலன் தரும். இவர்கள் புனிதம், பாசம், அமைதி ஆகியவற்றின் பிரதிபலிப்பு. தெய்வம் இவர்களின் மன அமைதியை ஆசீர்வதிக்கும். மேலும் இந்த ராசிக்காரர்கள் எங்கு சென்றாலும் நம்பிக்கையுடன் பேசப்படும் நபர்கள். அவர்களின் பார்வை தூரம் நோக்கும். அவர்களின் வாக்கு நம்பிக்கை ஊட்டும். 2025 முதல் சமூகத்தில் புதிய நிலைமை உருவாகும். சிலர் நம்பிக்கை முகமாக, சிலர் வழிகாட்டியாக விளங்குவார்கள். 2027 நடக்கும் ஒரு சிறிய மாற்றமே இவர்களின் பெரிய திருப்பமாக இருக்கும். அந்த ஆண்டில் புதிய வாய்ப்புகள், அரச ஆதரவு, மக்கள் மரியாதை சேரும். ரிஷபராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையை தாங்களே புதிய சாம்ராஜ்யமாக எழுதி கொள்ளப் போகிறார்கள். ஏனென்றால் ரிஷபராசிக்காரர்கள் நிலம் போல் நம்பிக்கையுடன் நிற்பவர்கள். அவர்கள் சிரித்தால் சுற்றம் மகிழும். அவர்கள் பேசினால் அமைதி வரும். அவர்களின் ராசி வாழ்க்கையை உருவாக்கும். அவர்களின் நம்பிக்கை அதை நிலைத்தமாக்கும். நிலம் உறுதியாய் இருந்தால் வானம் மழை தரும். ரிஷபம் அப்படித்தான். அது மட்டுமில்லாமல் ரிஷபராசிக்காரர்கள் வாழ்க்கையில் சீரான வளர்ச்சி பெறுவார்கள். அவர்கள் அடையும் வெற்றி ஒரு நாள் புயல் அல்ல, ஒரு ஆயுள் நிதியாக ஓடும் அதிர்ஷ்டம். நிலம் போல உறுதி, பூ போல நறுமணம், இதயம் போல பாசம். இதுவே ரிஷபராசிக்காரர்கள். அதே போலதான் ரிஷபராசிக்காரர்களின் முகம் அமைதி நிறைந்தது. அவர்களிடம் ஒரு நம்பிக்கை ஊட்டும் புன்னகை, தனித்த கண்ணோட்டம், தொடர்ச்சியான பார்வை இருக்கும். கண்கள் பெரியதாகவும் அன்பான வெளிச்சத்துடனும் இருக்கும். பொதுவாக முகம் சிறிது வட்டமாகவும் கன்னங்களில் மெல்லிய நிறைவும் இருக்கும். இது அவர்களின் நிலைத்தன்மையை சுட்டும் அடையாளம். அவர்கள் ஒரு பார்வை பார்த்தாலே நிம்மதி தருவார்கள். ரிஷபராசிக்காரர்கள் பேசும்போது குரல் நிதானமானது, சுருக்கமில்லாதது, மென்மையானது. அவர்களிடம் குரல் ஈர்ப்பு சக்தி உள்ளது. அதை கேட்கும் போது ஒருவித அமைதி வருகிறது. அவர்கள் கோபமாக பேசினாலும் அதில் திடீரென்று அமைதி பாய்ச்சல் தெரியும். அவர்களின் குரல் தெய்வீக வலிமை மற்றும் பாசம் கலந்த இசை. ரிஷபராசிக்காரர்களின் நடை மெதுவாகவும் நிதானமாகவும் இருக்கும். அவர்கள் எங்கே சென்றாலும் சத்தம் இல்லை, ஆனால் அவர்களின் இருப்பு உணரப்படும். அவர்கள் பொருளாதார சிந்தனையுடன் நடந்து கொள்வார்கள். ஆனால் மனதில் பாசம் நிறைந்திருக்கும். அவர்கள் அடிக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றிக்கான அடையாளம்.
ஏனென்றால் ரிஷபராசிக்காரர்கள் நிலையாக, தீர்மானமாக, நம்பிக்கையுடன் இருப்பவர்கள். ஒரு விஷயத்தை முடிவு செய்தால் அதை மாற்ற முடியாது. அவர்கள் உறவை மதிப்பார்கள். நம்பிக்கை கொடுத்தால் உயிரோடு காப்பார்கள். அவர்களுடைய மனம் மிக ஆழமானது. வெளியில் அமைதி போல தெரிந்தாலும் உள்ளே புயல் இருக்கலாம். அவர்கள் அமைதியாக இருந்தால் அதுதான் அவர்களின் வலிமை. குறிப்பாக அவர்கள் வாழ்க்கையில் அழகும் அமைதியும் தேடுவார்கள். அழகான இடங்கள், இனிய இசை, சுவையான உணவு, அழகான வீட்டில் வாழ்வது அவர்களின் கனவு. அவர்கள் பணத்தை வீணாக்க மாட்டார்கள். ஆனால் தரம் உள்ள பொருளுக்கு மனம் திறந்து செலவிடுவார்கள். ரிஷபம் வாழ்க்கையை ரசிக்க தெரிந்த கலைஞர்கள். அதிலும் முக்கியமாக அவர்கள் நேரடியாக தெய்வத்திடம் பேசும் தன்மை கொண்டவர்கள். தெய்வ நம்பிக்கை அவர்களின் அடிப்படை சக்தி. அவர்கள் தங்களின் நம்பிக்கையை வெளியில் காட்ட மாட்டார்கள். ஆனால் உள்ளுக்குள் தெய்வமும் வாழும். அவர்களின் மௌனமும் பிரார்த்தனை அவர்கள் பார்வையை ஆசிர்வாதம். ரிஷபராசி பெண்கள் அழகு, அறிவு, அமைதி, உறுதி நான்கு குணங்களின் கலவை. அவர்கள் குடும்பத்தையும் கனவுகளையும் சமநிலைப்படுத்துவார்கள். அவர்கள் ஒருமுறை நேசித்தால் அதுவே வாழ்க்கை முழுவதும் நிலைக்கும் பாசம். அவர்கள் மௌனத்திலும் மந்திரம் உண்டு. ஏனென்றால் அவர்கள் வெளியில் அமைதியாக இருந்தாலும் உள்ளே புயல் போல தீவிரம் கொண்டவர்கள். அவர்கள் ஒருமுறை இலக்கை தேர்ந்தெடுத்தால் பின்னோக்கி போக மாட்டார்கள். அவர்கள் அன்பில் உறுதியானவர்கள். குடும்பத்திற்கு பாறையாக இருப்பவர்கள். ரிஷபராசி ஆண்கள் மண்ணில் பிறந்த மன்னர்கள். ரிஷபராசி என்பது ஒரு ஜாதக நிலை மட்டுமல்ல, அது ஒரு வாழ்க்கை தத்துவம். நிதானத்தால் நித்திய வெற்றி பெறும் சக்தி. அவர்கள் தங்கள் வாழ்க்கையை தங்கள் கைகளால் கட்டி எழுப்புவார்கள். அவர்களின் அடையாளம் நிலைத்த வெற்றி, நிரந்தர பாசம், நீடித்த அமைதி. ரிஷபம் பூமியின் சத்தம், பிரபஞ்சத்தின் நம்பிக்கை. மேலும் 2026ஆம் ஆண்டில் ரிஷபராசிக்காரர்கள் வாழ்க்கையில் புதிய பக்கம் திறப்புவார்கள். குருவும் சனியும் இணைந்து மாற்றத்தின் கதவை திறக்கும் காலம். வெற்றி, பதவி, செல்வம் அனைத்தும் மெல்ல மெல்ல ஏறி வரும். பழைய முயற்சிகள் பலன் தரும். சிலருக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் உருவாகும். 2026 விதியின் கையால் எழுதப்பட்ட புதிய ஆரம்பம். 2027 ரிஷபராசிக்காரர்களுக்கு பொருளாதார உயர்வு மற்றும் புகழின் வெடிப்பு தரும். வணிகம் பெரிதாகும். தொழிலில் பதவி உயர்வு. திடீர் பணவரவு கூடும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் நிறையும். சிலருக்கு வீடு வாங்கும் கனவு நனவாகும். 2027 பணமும் பேரும் சேரும் சிகரம். இந்த ஆண்டில் கிரக நிலைகள் ரிஷபராசிக்காரர்களை உச்சத்திற்கு கொண்டு செல்லும். எந்த துறையில் இருந்தாலும் கலை, கல்வி, வணிகம், அரசியல் பிரகாசம் அதிகரிக்கும். பல ஆண்டுகளாக காத்திருந்த பெரிய வெற்றி இந்த ஆண்டில் கைகூடும். 2028 ரிஷபராசிக்காரர்கள் உலகம் நோக்கும் வருடம். அதாவது 2029இல் குருவின் ஆசிர்வாதம் உச்சத்தில் இருக்கும். அதிர்ஷ்டத்தின் சக்கரம் மிக வேகமாக சுழலும். சிலருக்கு பெரிய சொத்து வாங்கும் வாய்ப்பு, வணிக விரிவு அல்லது முக்கிய அதிகார பதவி.
ஆன்மீக வளர்ச்சியும் கூடும். மன அமைதி, நம்பிக்கை, தெய்வ அருள் அனைத்தும் சேரும். 2029 ராஜயோகம் முழுமையாக வெளிப்படும் ஆண்டு. 2030இல் ரிஷபராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையை புதிய உயரத்திற்கு கொண்டு செல்வார்கள். முந்தைய எல்லா முயற்சிகளும் இப்போது விளைவு தரும். பணமோ புகழோ பாசமோ எந்த குறைவும் இல்லாத முழுமையான வாழ்க்கை அமையும். அவர்களின் பெயர் மரியாதையுடன் பேசப்படும். 2030 உழைப்பின் முத்திரை, வெற்றியின் முத்திரையாக மாறும் வருடம். இதற்கு உதாரணம், ரிஷபராசிக்காரர்களுக்கு 2026இலிருந்து 2030 காலகட்டத்தில் குரு, சுக்கிரன், சந்திரன் ஆகிய 3 கிரகங்களின் கூட்டாட்சியர் மிக வலிமையாக இருக்கும். அவை பொருளாதார உறுதி, பாசம், மன அமைதி, தெய்வ நம்பிக்கை ஆகியவற்றை வலுப்படுத்தும். இது அதிர்ஷ்டத்தின் ரீசெட் காலம். எல்லாம் நல்லதற்காகவே மாறும். அதிலும் முக்கியமாக இந்த 5 ஆண்டுகள் ரிஷபராசிக்காரர்களின் வாழ்க்கையை அடிப்படையாக மாற்றும். இது வெறும் அதிர்ஷ்ட காலம் அல்ல, அவர்களின் ஆன்மாவின் வளர்ச்சி காலம். அவர்கள் தங்கள் கனவுகளை நிஜமாக்கி உலகம் முழுவதும் தங்கள் பெயரை ஒளிரச் செய்வார்கள். அடுத்ததாக இவர்களுடைய அழகும் அடக்கம் கலந்த ஆளுமை. அவர்களின் மனம் மிதமானது. பேசும்போது கரிசனம் தெரியும். அவர்கள் செய்யும் வேலை எதுவாக இருந்தாலும் அதில் பிரமாண்டம் தேடுவார்கள். அவர்களுக்கு கலை, வடிவமைப்பு, இசை, கலாச்சாரம் ஆகிய துறைகள் அதிர்ஷ்டம் தரும். இவர்கள் நிதானமாக சென்று வெற்றி பெறும் மௌன வீரர்கள். மேலும் இவர்கள் மிகுந்த உழைப்பாளிகள். தங்கள் கனவுகளை நிஜமாக்கும் திறன் அவர்களுக்கு உண்டு. பணத்திற்கும் பொறுப்பிற்கும் சரியான சமநிலையை பேணுவார்கள். வாழ்க்கையில் மெல்ல மெல்ல செல்வம் சேரும் அதிர்ஷ்டம் இவர்களிடம் இருக்கும். இவர்கள் மண்ணை தொடும்போது அதை காசாக்கும் அதிசய சக்தி கொண்டவர்கள். ஏனென்றால் இவர்கள் வலிமையான மனதுடன் பிறந்தவர்கள். சவால்களை எதிர்கொண்டு அதிலிருந்து வெற்றியை பிடித்து கொள்வார்கள். அவர்கள் பேச்சிலும் செயலிலும் ஒரு தன்னம்பிக்கை தெரியும். அவர்கள் தொழில், வணிகம், நிர்வாகம் ஆகிய துறைகளில் பெரிய சாதனை படைப்பார்கள். இவர்கள் நான் முடித்து விடுவேன் என்று சொன்னால் பிரபஞ்சம் ஒத்துக்கொள்ளும். குறிப்பாக இவர்களுடைய காதல், பாசம், நம்பிக்கை நிறைந்தவர்கள். அவர்கள் மனிதர்களை உணர்வால் அணுகுவார்கள். இதனால் அவர்களிடம் அனைவரும் ஈர்க்கப்படுவார்கள். இவர்களுக்கு தெய்வ அருள் மிகுந்தது. ஒரு பிரார்த்தனையால் அதிர்ஷ்டம் மாறும். அவர்களின் கண்களில் பிரகாசம் இருக்கும். அது அவர்கள் உள்ளத்தின் தூய்மையை வெளிப்படுத்தும். இவர்கள் அன்பால் வெல்லும் ஆன்மீக வீரர்கள். இவர்கள் புத்திசாலிகளும் தீர்மானவர்களும். வாழ்க்கையில் எந்த சிக்கலான சூழ்நிலைகளிலும் தங்கள் அறிவால் சமாளிப்பார்கள். அவர்கள் வணிகம், கல்வி, ஆராய்ச்சி, டெக் துறைகளில் சிறந்த அதிர்ஷ்டம் பெறுவார்கள். அவர்கள் மனம் அமைதியாக இருந்தாலும் உள் உலகம் தீவிரமாக இயங்கும். இவர்கள் அமைதியால் ஆட்சி செய்யும் ரிஷபங்கள். இவர்கள் போராளிகளும் பார்வையாளர்களும். அவர்கள் வாழ்வை ஒரு புது பாணியில் நடத்துவார்கள். வழக்கத்தை உடைப்பது இவர்களுக்கு இயல்பு. அவர்களின் ராசிக்குள் சூரிய சக்தி மிகுந்ததால் ராஜயோகம் உறுதி. அவர்கள் எந்த நிலையிலும் கைவிட மாட்டார்கள். தோல்வியை வெற்றியாக மாற்றுவார்கள். இவர்கள் ரிஷபராசியின் மகத்துவ பிரமுகர்கள்.
ஏனென்றால் ரிஷபராசிக்காரர்கள் உலகத்தை மாறாமல் பார்த்து கொள்வதில்லை. அவர்கள் அதை மெதுவாக உறுதியுடன் மாற்றுகிறார்கள். அவர்கள் மெல்ல பேசுவார்கள், ஆனால் அவர்களின் முடிவுகள் ஒலிக்கும். அவர்கள் நிலம் போல வேரூன்றி நிற்பார்கள், நிலம் போல பாசம் கொடுப்பார்கள். வாழ்க்கையை அழகாகவும் நிலையாகவும் மாற்றும் கலைஞர்கள் ரிஷபராசிக்காரர்கள். ஏனென்றால் ரிஷபராசி மற்றும் ரிஷபராசி லக்னத்தாருக்கு உங்களின் ராசி அதிபதியான சுக்கிரன் ஆறாம் வீட்டில் ஆட்சி பலத்துடன் இருக்கிறார். பொதுவாக ஆட்சி பெற்ற உச்சம் பெற்ற கிரகங்கள் மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலும் யோக பலன்களை கொடுக்கும். உங்கள் ராசியாதிபதியான சுக்கிரன் ஆறாம் வீட்டில் லட்சுமி நாராயண யோகத்துடன் ஆட்சி பலத்தில் இருக்கிறார். இது நீங்களே எதிர்பார்க்காத அற்புதமான பலன்களை தரும். கடன் சுமை குறையும். கடந்த காலங்களில் தடைப்பட்ட இழுபறியாக இருந்த காரியங்கள் தற்போது நிறைவேறும். உங்கள் பெயர் புகழுக்கு பங்கம் ஏற்பட்ட இடங்களில் தற்போது பெயர் புகழ் அதிகரிக்கும். பெயர் புகழ் மட்டுமல்ல, நீங்கள் இழந்த பணம் சொத்து எல்லாவற்றையும் மீட்கும் மாதம் இது. மருத்துவ செலவுகள் குறையும். தாயாரின் ஆரோக்கியத்தில் சற்று முன்னேற்றம் இருக்கும். உங்களின் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகளும் விலகும். மனதில் இருந்த குழப்ப நிலை மாறி செய்யும் காரியங்களில் எல்லாம் வெற்றி வந்து சேரும். ராசி அதிபதி ஆறாம் இடத்தில் இருப்பதால் உத்தியோகம் தொழிலில் நல்ல பலன்கள் கிடைக்கும். புதிய உத்தியோகம் தேடுவர் உத்தியோகத்தில் மாற்றம் எதிர்பார்த்தவர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். சொந்த வீடு கனவு நனவாகும். நிலம் வீடு போன்ற சொத்து சேர்க்கை இருக்கும். எதிர்பார்த்த இடங்களிலிருந்து நல்ல லாபங்கள் கடன்கள் கிடைக்கும். வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். பணவரவு நன்றாக இருக்கும். திருமண தடைகள் விலகும். கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடுகள் விலகி அந்யோன்யம் கூடும். மனதில் தெம்பு அதிகரித்து உற்சாகமான வளம் வருவீர்கள். நிம்மதியான ஓய்வு கிடைக்கும். முதலீட்டில் லாபம் நன்றாக கிடைக்கும். குழந்தைகளுக்கு செலவு செய்வதற்கான சூழல் உருவாகும். பணம் கடன் சார்ந்த விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உங்கள் வீடு அருகில் உள்ள முருகன் கோவில் சென்று வழிபடுவது நற்பயன்களை கிடைக்கும். ஏனென்றால் ரிஷபராசிக்காரர்களுக்கு யோக பலன்களை பெறும் அற்புதமான காலகட்டம். இதுவரை தடைப்பட்டு கொண்டே இந்த இழுபறியான விஷயங்கள் அனைத்தும் இனி அடுத்தடுத்து நடக்கும் அற்புதமான காலகட்டம் இது. முருகர் வழிபாடு அனைத்து விதமான நன்மைகளையும் உங்களுக்கு அள்ளி கொடுக்கும். வழக்கு போன்ற பிரச்சனைகளில் உங்களுக்கு சாதகமான அமைப்பு ஏற்படும். பழைய கடன்களை அடைத்து முடிப்பதற்கான உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். இழுபறியாக இருந்த நிலைமைகள் எல்லாம் மாறும். வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயம் பெறுவீர்கள். பணவரவு அதிகரிக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் ஆராய்ச்சி செய்து கொண்டே இருப்பதை தவிர்ப்பதும் நல்லது. நீண்ட மாதங்களாக மனதில் இருந்து வந்த கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். பூர்வீகத்தில் இருந்த பாதிப்புகள் அனைத்தும் நிவர்த்தியாகும். பூர்வீகமாக இருந்து வந்த இடத்தில் என்ன செய்யலாம் என பல ஆண்டுகாலமாக பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கும். அவையெல்லாம் மாறி ஒரு தெளிவு பிறக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் ஏற்படும். தைரியத்துடன் முன்னோக்கி செல்லும் காலகட்டம் ஏற்படும். நீண்ட நாட்களாக வராமல் இருந்து வந்த பணங்கள் அனைத்தும் வந்து சேரும். தொழிலில் அனுகூலம் பெரிய அளவுக்கு மகிழ்ச்சியான சூழலை ஏற்படுத்தி தரும். தொழிலிருந்த சிக்கல்கள் தீரும்.
தொழிலில் இருந்த சிக்கல்கள் தீர முயற்சிகளை எடுப்பதும் நல்லது. தொழிலில் அனுகூலம் ஏற்படும். சிக்கல்கள் தீரும். படிப்பு, உத்தியோகம், வியாபாரம், தொழிலில் இருந்த தடைகள் நீங்கும். யோகமான காலகட்டமாக இருக்கும். அடிவயிறு, கழிவு பாதையில் சிறு பாதிப்புகளும் கூட மருத்துவ ஆலோசனைகளை எடுத்துக்கொள்வதும் நல்லது. சீரண உறுப்புகளில் பாதிப்பு இருக்கக்கூடிய ரிஷபராசியினர் கவனமாக இருப்பதும் மிக மிக நல்லது. மேலும் இதையெல்லாம் தாண்டி ரிஷபராசிக்காரர்கள் பாசம், நம்பிக்கை, அழகு, உண்மை இந்த 4 தூண்களில் காதலை கட்டும் கலைஞர்கள். அவர்களுக்கு காதல் என்பது ஒரு பொழுதுபோக்கு அல்ல, அது வாழ்க்கையின் மூச்சு. அவர்கள் காதலித்தால் முழு மனதுடன் முழு ஆழத்துடன் நேசிப்பார்கள். அவர்களின் உறவு மெல்ல மலரும் மலராக இருந்தாலும் அதன் வாசனை ஆயுள் முழுவதும் நிற்கும். அவர்கள் மௌனத்தில் காதல் பேசுவார்கள், செயலில் அதை நிரூபிப்பார்கள். மேசம் தீ போல உற்சாகம், ரிஷபம் பூமி போல நிலை. இவர்கள் சேர்ந்தால் ஒருவரை ஒருவர் சமநிலைப்படுத்துவார்கள். மேசத்தின் ஆவேசத்தை ரிஷபம் அடக்கி அமைதியாக மாற்றுவார்கள். பாசத்தில் சில தகராறு வரலாம், ஆனால் இறுதியில் அதே சண்டை காதலாக மாறும். இவர்கள் பாச சண்டை, சுக சண்டை ஜோடி. அடுத்ததாக ரிஷபராசியை ஆள்பவன் சுக்கிரன். அழகு, செல்வம், சுகம், விலாசம் ஆகியவற்றின் கிரகாதிபதி. அதனால் ரிஷபராசிக்காரர்கள் பிறந்தவுடன் பணத்தின் வாசம் உடலில் கலந்து பிறப்பார்கள். அவர்கள் கையில் எதை கொடுத்தாலும் அது மதிப்பான பொருளாக மாறும். ஒரு சிறிய முயற்சிகளில் இருந்து கூட பெரும் லாபம் வரும். அவர்கள் பணத்தை விரட்ட மாட்டார்கள், பணம் தானாகவே அவர்களிடம் வந்து சேரும். ரிஷபம் சம்பாதிப்பது ஒரே வழியல்ல, 10 வழிகளில் நடக்கும். அவர்களுக்கு இயற்கையாகவே நிதி மேலாண்மை திறன் உண்டு. வங்கிகள், பங்குச்சந்தை, நிலம், கலை, ஃபேஷன், இசை, ஆடம்பரம் சார்ந்த தொழில்களில் அவர்களுக்கு தங்க கை கொடுப்பு. அவர்கள் விரும்பும் துறையில் ஈடுபட்டாலே வெற்றி உறுதி. பணம் ஒரு பின் விளைவு. குரு ரிஷபத்தில் நுழைந்தால் தங்கமழை பெய்யும். சனி கடின உழைப்பை செல்வமாக மாற்றும். சுக்கிரன் அவர்களுக்கு லக்ஷ்மியின் ஆசிர்வாதம் தரும். சூரியன் அதிகாரம் தரும். பணி உயர்வு, அரசு தொடர்பு வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த 4 கிரகங்கள் ஒரே நேரத்தில் பலன் தரும் பருவம் வாழ்க்கையின் செல்வ உச்சி காலம். அதே போலதான் ரிஷபராசிக்காரர்கள் நிலம், வீடு, சொத்து சம்பந்தமான காரியங்களில் பெரும் அதிர்ஷ்டம் கொண்டவர்கள். அவர்கள் வாங்கும் வீடு சிறப்பாக உயர்வடையும். அவர்கள் முதலீடு செய்வது காசு மழை பொழியும். கார் வாங்கும் யோகம் சுக்கிரன் வலுப்பெறும் நேரத்தில் உறுதியாகும். அப்போது ஆடம்பரமும் கௌரவமும் ஒன்றாக வரும். அவர்கள் வாங்கும் வீடு வீடல்ல, அது விலாசமாய் மாறும். அவர்களுக்கு ஒரு விசேஷ பழக்கம் செல்வத்தை காக்கும் சாமர்த்தியம். அவர்கள் சம்பாதிப்பது போலவே சேமிப்பதிலும் திறமைசாலிகள். அவர்கள் பணத்தை வீணாக்க மாட்டார்கள். ஒவ்வொரு ரூபாயும் மதிப்புடன் செலவாகும். இதுவே அவர்களின் வாழ்க்கையை சீராக வைத்திருக்கும் நிதி யோகம். ரிஷபராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் பிளஸ் குரு இணைவு நேரம் ஒரு பெரிய மைல்கல். அந்த காலத்தில் அவர்களின் தொழில், புகழ், வருமானம் அனைத்தும் பல மடங்காக உயரும். அந்த நேரத்தில் தொடங்கிய சிறிய முயற்சியும் பேரரசாக மாறும். அது ரிஷபத்தின் செல்வ சிம்மாசனம் ஆகும். அதிர்ஷ்ட நிறம் பச்சை, வெள்ளி, இளஞ்சிவப்பு. அதிர்ஷ்டக்கல் எமரால்டு. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட நாள் வெள்ளிக்கிழமை அதிர்ஷ்ட எண் 6. இந்த அதிர்ஷ்ட குறியீடுகளை பின்பற்றினால் பண வெற்றி இரட்டிப்பாகும். குறிப்பாக வெள்ளிக்கிழமைகளில் சுக்கிரனை வழிபாடு, ஆடை அணியவும், வீடு வடமேற்கு மூலையில் வாசனை நிறைத்த பூக்கள் வைக்கவும், கையில் எமரால்டு அணிந்தால் பணம் தடைப்படாது. இந்த சிறு உபாயங்கள் வாழ்க்கையை செல்வ சிமானத்திற்கு இட்டுச் செல்லும். ஏனென்றால் ரிஷப ராசிக்காரர்கள் வேலை செய்யும் போது ஒரு விஷயத்தையே நம்புவார்கள்: நிலைத்த உழைப்பு. அவர்கள் மெதுவாக ஆரம்பிப்பார்கள், ஆனால் அடித்தளம் வலிமையாக இருக்கும். அவர்களின் கையால் உருவாகும் எந்த பணியும் அழிவதில்லை, அது காலத்தை கடக்கும். அவர்கள் வெற்றி பேச மாட்டார்கள், வெற்றி அவர்களுக்காகவே பேசும். ரிஷபம் ஒரு மெய்ப்பொருள் உருவாக்கும் ராசி. அவர்கள் கற்பனைக்கு உயிர் கொடுப்பவர்கள். ஒரு கைவினையர், கலைஞர், தொழில் முனைவோர். அவர்கள் எதையும் அமைதியாக செய்து முடிப்பார்கள், ஆனால் முடிவில் பெருமை ஏற்படும். அவர்களின் வெற்றிக்கு ரகசியம் அமைதியான தீவிரம். ரிஷபம் சுக்கிரன் ஆளும் ராசி என்பதால் அழகு, கலை, விலாசம் சார்ந்த துறைகள் மிகுந்த அதிர்ஷ்டம் தரும். இதோ அவர்களுக்கு பொருந்தும் துறைகள்: Real estate, fashion, cosmetic, luxury brand, interior design, architecture, பங்குச்சந்தை, வங்கிகள், நிதி ஆலோசனை, இசை, சினிமா, ஃபேஷன், போட்டோஷூட், உணவகங்கள், ஹோட்டல்கள், ரீசார்ட்டுகள். இந்த துறைகளில் அவர்கள் தங்கள் பெயரை பொன் எழுத்துக்களில் எழுதுவார்கள். அதாவது ரிஷபராசிக்காரர்கள் தொழிலில் செய்யக்கூடாத பிழைகள்: ஒரே வழியில் பிடிவாதமாக போவது, புதிய யோசனைகளுக்கு எதிராக இருப்பது, அதிக நம்பிக்கை காரணமாக பெரிய முதலீடுகள் செய்வது. புதுமை பிளஸ் பொறுமை சேர்த்தால் அவர்கள் எந்த கட்டையும் தாண்டுவார்கள். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வெள்ளை ஆடைகள் அணியவும், வேலை அறையில் வடமேற்கு மூலையில் பச்சை தாவரங்கள் வைக்கவும், சுக்கிரனுக்கு நன்றி சொல்லும் மனப்பாங்கு வைத்திருங்கள். அது வெற்றியை நீடிக்கச் செய்யும். நன்றி உணர்ச்சி ரிஷபத்திற்கு மிகப்பெரிய அதிர்ஷ்ட சக்தி. அவர்கள் வேகமாக ஓடமாட்டார்கள், ஆனால் ஒருமுறை சென்றால் நிற்க மாட்டார்கள். அவர்கள் உருவாக்கும் தொழில்கள் தலைமுறைக்கு பின் தலைமுறையும் நிலைத்திருக்கும். அவர்கள் வித்தை இல்லாமல் வெற்றி பெறுவார்கள், வியர்வையால் வெற்றி கட்டுவார்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கு வெளிநாட்டில் வேலை அல்லது வணிகம் செய்வது சிறந்த பலனை தரும். சனி அல்லது குரு அவர்களின் 9ஆம் அல்லது 12ஆம் பாவத்தில் வந்தால் அந்த நேரத்தில் வெளிநாட்டு வாய்ப்பு வந்து வாழ்க்கை முழுவதும் செல்வத்தை நிலைநிறுத்தும். அந்த காலம் வெளிநாட்டு அதிர்ஷ்ட புயல். சரி, உங்கள் ராசி நட்சத்திரம் உங்களை உயர்த்தட்டும். அதற்கான வழிகாட்டி நம்ம சேனல் தான். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.